ஓம் சாந்தி. 5/8/2024. பி கே சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். பாபாவின் மகான் குழந்தைகளை பாபா எப்பொழுதும் மேலே இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார். அவருடைய பார்வை நம் மீது இருக்கின்றது. பாபாவின் விருப்பம் என்னவென்றால், என்னுடைய குழந்தை லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸாக மாறிவிட்டு முழு உலகத்திற்கும் நன்மையை செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றார். அவருடைய பார்வை நம் மீது எப்பொழுதும் இருக்கின்றது. நம்முடைய பார்வை நம் மீது இருக்கின்றதா? நாம் எங்கு, எப்பொழுது, எதன் மீது நெகட்டிவ் மற்றும் வீணான எண்ணங்களை உருவாக்குகின்றோம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றதா? எங்கெல்லாம் நாம் எண்ணத்தையும் நேரத்தையும் வீணாக்குகின்றோம்? வீணாக்கக்கூடிய நேரத்தை நாம் சேமித்து சிரேஷ்ட முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். நம்மிடம் என்ன குறைகள் இருக்கின்றது, இதன் மீது கவனத்தை செலுத்துவோம். யார் தன்னுடைய குறைகளை புரிந்து கொண்டிருக்கின்றார்களோ, அதை தன்னிடமிருந்து அகற்றுவதற்கு தீவிர முயற்சியை செய்கின்றார்களோ, அவர்களுக்கு பாபாவின் உதவிகள் பன்மடங்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். அவர்கள் அந்த குறைகளை தன்னிடமிருந்து எளிதில் அகற்றிவிடுவார்கள். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். என்னவென்றால், நம்மிடம் நம்மை பரிவர்த்தனை செய்து கொள்ளக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கின்றது. நாம் எப்படிப்பட்ட சன்ஸ்காரத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும், எப்படிப்பட்ட சன்ஸ்காரத்தை அகற்ற வேண்டும், அதை புரிந்து கொண்டு மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கான பரிவர்த்தனை சக்தி நம்மிடம் இருக்கின்றது. நாம் மாறியே ஆக வேண்டும் என்ற உறுதியான விருப்பம் இருக்க வேண்டும். நாம் மற்றவர்கள் மாற வேண்டும் என்று விரும்புகின்றோம். என்னுடைய மேலதிகாரி மாற வேண்டும், என்னுடன் இருப்பவர் மாற வேண்டும், வீட்டில் இருப்பவர்கள் மாற வேண்டும், அரசியல்வாதிகள் மாற வேண்டும், வியாபாரம் செய்யக்கூடிய இடத்தில் நம்மிடம் வியாபாரம் செய்பவர்கள் தன்னுள் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், என்னுடைய உறவினர்கள் மாற வேண்டும், என்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் தனக்குள் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். குடும்பத்தில் அமைதியும் சுகமும் நிறைந்திருக்க வேண்டும். என்னை தவிர அனைவரும் மாற வேண்டும் என்று விரும்புகின்றோம். மற்றவர்கள் தனக்குள் மாற்றத்தை கொண்டு வந்தால் குடும்பத்தில் சுகம் சாந்தி நிரம்பி இருக்காது. ஏனென்றால் அதற்கான வழி அவர்களுக்கு தெரியாது. நம்முடைய மனதில் மற்றவர்களின் மாற்றத்தின் மூலம் அமைதி ஏற்படாது. நம்மை நாம் மாற்றிக்கொள்ளாத வரையில் நாம் உறுதியாக ஆக முடியாது. நம்முடைய லட்சியத்தையும் அடைய முடியாது. இன்று நாம் நம்மிடம் இருக்கக்கூடிய சூட்சமான குறைகள் மீது கவனம் செலுத்துவோம். அதை நாம் நமக்குள் நிரப்பிக் கொள்வதற்கான உறுதியான எண்ணத்தை உருவாக்குவோம். உதாரணமாக, அதிகாலை எழுந்து யோகம் செய்வதற்காக நாம் முயற்சியை மேற்கொள்வதில்லை, அலட்சியமாக இருந்து விடுகின்றோம் என்றால் தாமதமாக எழுந்துவிட்டோம் என்று பச்சாதாபப்படுகின்றோம். அலட்சியம் யோகி ஆத்மாக்களின் மிகப்பெரிய எதிரியாகும். அதிகாலை நேரத்தை இழந்து விட்டார்கள் என்றால் மிகப்பெரிய பாக்கியத்தை பெற முடியாது. அதிலிருந்து வஞ்சிக்கப்பட்டு விடுவோம். சிறு அலட்சியத்தினால் மிகப்பெரிய இழப்பு ஏற்படுகின்றது. முரளியை கேட்கும் பொழுதும் தாமதமாக வருகின்றோம், முழுமையாக கேட்பதில்லை. முரளி வகுப்பு முடிவதற்கு முன்பே சென்று விடுகின்றோம். தாமதமாகிவிட்டது, தினமும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றோம். மனதின் அலட்சியம் மற்றும் உடலின் அலட்சியம் மனிதர்களை சோம்பலாக்கி விடுகின்றது. சில இடங்களில் அலட்சியம் சோம்பலுக்கு பிறவி கொடுக்கின்றது. சில இடங்களில் சோம்பல் அலட்சியமாக மாற்றிவிடுகின்றது. இந்த பிராமண வாழ்க்கையில் தீவிர முயற்சியை மேற்கொள்வதற்காக அலட்சியம் சோம்பலை நாம் அகற்றிவிடுவோம். சத்தியுகத்தில் நமக்கு அதிகமான ஓய்வு கிடைக்கும். அங்கு தூங்குவோம். முழு உலகமும் நல்ல முறையில் உறங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. என்ன பலன்? இதுவரை நாம் உறங்கிக் கொண்டிருந்தோம். பாபா நம்மை விழிப்படையச் செய்துவிட்டார். இந்த அலட்சியத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். மகான் காரியம் செய்யக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள் ஒரு பொழுதும் அலட்சியம் சோம்பலாக இருக்க முடியாது. நம்முடைய பொறுப்பை உணர்வோம். வரக்கூடிய பயங்கரமான சமயத்தில் மனித ஆத்மாக்களுக்கும் 5 தத்துவங்களுக்கும் நாம் மிகப்பெரிய உதவிகளை செய்ய வேண்டி வரும். 5 தத்துவங்களுக்கு வைப்ரேஷனை கொடுத்து அனைத்தையும் தத்துவங்களில் நிரப்ப வேண்டும். இந்த பொறுப்பை உணருங்கள். அலட்சியத்திலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். நம்மை நாம் சோதிப்போம். நம்மிடம் சூட்சுமமான பலவீனமான எண்ணங்கள் இருக்கின்றதா? நம்மிடம் அபவித்திரத்தின் பலவீனம் இருக்கின்றதா? மனதில் கோபம் இருக்கின்றதா? மற்றவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் மனதில் ஒளிந்து கொண்டிருக்கின்றதா? இப்படிப்பட்ட நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எண்ணங்களை அகற்றிவிடுவோம். நம்மை நாம் மாற்றிக்கொள்வோம். நம்முடைய மனதை முழுமையாக அமைதியாக வைத்துக் கொள்வோம். இன்று நாம் ஓர் அழகான அபியாசம் செய்வோம். என்னவென்றால், இடதுபுறம் பரிஸ்தா சொரூபம் இருக்கின்றது, வலதுபுறம் முழு உலகத்தின் மீது ராஜ்யம் செய்யக்கூடிய தேவதா சொரூபம் இருக்கின்றது. பிராமண ஆத்மாவாகிய நான் இந்த பிராமண சரீரத்திலிருந்து விலகி இடதுபுறம் இருக்கின்ற பரிஸ்தா சொரூபத்தில் இணைந்து விடுகின்றேன். பிறகு அதிலிருந்து விலகி தேவதா சொரூபத்தில் இணைந்து விடுகின்றேன். பிறகு பிராமண சொரூபம், தேவதா சொரூபம், இது போன்ற பயிற்சியை ஒரு மணி நேரத்திற்கு 2 அல்லது 3 முறை செய்யுங்கள். மாலை நேரத்திற்குள் மனம் அமைதியாக மாறிவிடும். ஓம் சாந்தி.